ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சிநேக ச சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி நீங்கள் ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு ஒரு ஊக்கமுள்ள உங்கள் இருதயத்தெல்லாம் சுத்தமாக்கி ஒரு ஊக்கமான அன்பு காட்டுங்கள் என்று பரிசுத்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் யோவான் பதிமூன்று முப்பத்தி நாலு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அன்பு தான், அன்பா இருங்கள், அவ்வளவுதான். இந்த பிரச்சனையே மூடிடலாம், இது மாறி மாறி சண்டை போட்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு சொல்றார். அடுத்து யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறேன்னு சொல்றார். நான் உங்கள்கிட்ட அன்பா இருக்கிறேன். எல்லாருக்கும் இயேசு வேணும், இயேசுக்கு அன்பு வேணும். ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? யாரையும் நேசிக்க மாட்டோம். இயேசு என்ன நேசிக்கணும், இயேசு மட்டும் என்ன நேசிச்சா போதும். இது என்ன அன்பு? இதோட சுயநலம். இயேசு அவ்வளோ நேசிச்சிடக்கூடாது, இயேசு அவங்க அவரை நேசிச்சிடக்கூடாது, இயேசு அந்த சர்ச்சை ஆசீர்வச்சிடக்கூடாது, இயேசு அந்த சகோதரனை ஆசீர்வச்சிடக்கூடாது. என்ன மட்டும் என்ன செய்யணும்? இப்போ நிறைய ஆவிக்குரிய பிரச்சனை. இயேசு எனக்கு மட்டும் வரம் தரணும், அவனுக்கு நெஞ்சிடக்கூடாது, கொடுத்த வரத்தையும் எடுத்துடணும். அவன் பாட்டை யாரும் ரசிக்க கூடாது, என் பாட்டை மட்டும் என்ன செய்யணும்? ரசிக்கணும். அவன் பிரசங்கத்தை யாரும் நெஞ்சிடக்கூடாது, கேட்கவே கூடாது. அவன் எப்ப விழுவான், விழுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், ஆப்பு வைக்கலாம், நானே அதை பண்ணணும். ஏன்னா என்ன என்ன செய்யணும்? எல்லாரும் புகழணும், என் பாட்டை கேட்கணும், என் பிரசங்கத்தை கேட்கணும். உன் பாட்டை எவன்டா கேட்பான்? ஏதோ மயிலாப்புதூர் மக்கள் பாவம், நம்ம பாடுறதையும் கேட்டுக்கிட்டு கையை தட்டிட்டு இருக்காங்க, சரியா? ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அந்த மாதிரி நல்ல பாட்டு தாழ்ந்து உள்ளவங்க பாடுற சில பாஸ்டர்ஸ்க்கு என்ன செய்யும்? வயிறு எரியும். தான் விசுவாசி, அவன் பாட்டை ரசிச்சிட்டான், அவருக்கு பிரசங்கத்தை கேட்டான், இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டான்னா வயிறு என்ன செஞ்சிருது?